வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து D A வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பில் எப்படி ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸில் ஜென்ரேட் பண்ணுறதுனும், இப்போ இன்கேஸ் D A வந்து தவறாக இருக்குது, அதாவது இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ஃபிக்ஸி ஃபிக்ஸேஷனோ ப்ரொமோஷனோ அந்த மாதிரி வரப்போ நம்ம ரெட்ரோவில் போட்டிருப்போம், எஃபெக்டிவ் டேட் மாற்றி கொடுத்துருப்போம். இப்போ ஓல்டு பேக்கே D A எடுத்துகிட்டு வரும். அந்த மாதிரி கேஸுக்கெலாம் எப்படி D A மாற்றுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சேலரி பில் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது D A அரியரை வந்து ரெகுலர் சேலரி பில்லே எப்படி ஜென்ரேட் பண்ணுங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல ஃபினான்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பேரோல் செலக்ட் பண்ணிக்கோங்க. பேரோலில் வந்து ரிப்போர்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரிப்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா D A arrear ப்ரோக்ராம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆஃபீஸ் நேமும் பில் குரூப்பும் கேட்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா கீழே ரிப்போர்ட் வரும். அந்த ரிப்போர்ட்டை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த ரிப்போர்ட் இது மாதிரி இருக்கும். இதில் இருக்கிற D A amount அந்த மந்த்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் ரிசல்ட்டில் பார்த்துட்டு பில்லை டேரெக்டாக ஜென்ரேட் பண்ண வேண்டியதான் அந்தந்த பில் குரூப்புக்கு. அவ்வளோ ஈஸியாக நம்ம ரெகுலர் சேலரி பில்லில் D A அரியரை சேர்த்து பில் ஜென்ரேட் பண்ணியாச்சு. இப்போ D A arrear element வந்து தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி அமௌண்ட் வந்து தவறாக இருக்குங்க. அப்போ சரி பண்ணால் என்ன பண்ணணுன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நாலு ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா ஈஸியாக நம்ம வந்து D A அரியரை மாற்றிட முடியும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நம்ம எலமெண்ட் டெலீட்டில் போயிட்டு எம்ப்ளாயி நம்பரை கொடுத்துட்டு அவங்க பேரை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து எஃபெக்டிவ் டேட் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துட்டு அந்த ரெட்ரோ டியர்னஸ் அலவன்ஸ் எம்னு இருக்கும். அந்த எலமெண்ட்டை வந்து நாலு எலமெண்ட் இருக்கும், அட்டாச் ஆகிருக்கும். நாலுத்தையுமே டெலீட் பண்ணிவிடுங்க. டெலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து create new entries dues and deduction இருக்குல்ல, அதில் கிரியேட் நியூ என்ட்ரி கொடுத்துட்டு அதில் எஃபெக்டிவ் டேட் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துட்டு ஒரு ஒரு எலமெண்ட்டை நம்ம ஆட் பண்ணுங்க. அந்த ஆட் பண்ணுறப்ப ஒவ்வொரு மாதத்துக்கும் தனித்தனியாக நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜனவரி மாதம்னா ஜனவரி மாதத்துக்குரிய D A correct amount அதில் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரிஜினலி ஏர்ன்டு டேட்டுன்னு இருக்கும். அந்த டேட்டு வந்து ஜனவரி மாதம்னா முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பிப்ரவரினா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மார்ச்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஏப்ரல்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அந்த மாதிரி கொடுத்துட்டு அதை வந்து வெரிஃபை பண்ணி அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த எலமெண்ட் ஆட் ஆகிடும். அதை வந்து நம்ம ப்ராசஸில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரிசல்ட்டில் போயிட்டு மார்க் ஃபார் ரேட்டை கொடுத்துட்டிங்கன்னா அது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு புதிய D A வந்து மாறி வந்துடும். இப்போ ரிசல்ட்டில் மாறி வந்துருச்சுன்னா ரிசல்ட்டில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பில் ஜென்ரேஷனில் போயிட்டு கரெக்டாக பில்லை ஜென்ரேட் பண்ண வேண்டியதான். அவ்வளோதாங்க. இப்படி தான் நம்ம D A arrear தப்பாக இருந்தாலுமே அதை சரி பண்ணி கரெக்டாக போட்டுக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது ஜிபிஎஃப் எம்ப்ளாயாக இருந்தால் அவங்களுக்கு வந்து D A arrear மட்டும் மாற்றணும். இதே வந்து சிபிஎஸ்ஸாக இருந்தாங்களா அவங்களுக்கு சிபிஎஸ் அரியர் எலமெண்ட்டும் நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும் சேம் மெத்தடில். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.